ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான மீன் தொக்கு என்னோட ஸ்டைலில் நான் எப்படி செய்வேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்து உரிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணிக்கிறேன். மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் முழுசாகவே போடுவாங்க. நான் வந்து இது கொஞ்சம் பெரிய பெரிய வெங்காயமாக இருக்கிறதுனால ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்துட்டு ஒரு நல்ல பழுத்த ரெட் கலராக இருக்க தக்காளி வந்து ஒரு நாலு எடுத்துக்கிறேன். தக்காளி வந்துட்டு அப்படியே வந்து வதக்காம இந்த மாதிரி வந்து செய்யக்குள்ள வந்து இன்னும் கிரேவி டைப்ல வந்து அந்த தொக்கு மாதிரி செய்யறதுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சாதான் சூப்பரா இருக்கும். அதுக்கு வந்து தக்காளி ரெண்டு ரெண்டா கட் பண்ணிட்டு அந்த நடுவுல இருக்க அந்த ஒயிட் கலர்ல இருக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு இந்த மாதிரி பீட்ரூட் கேரட் துருவுறதுல வந்து தக்காளி வச்சு நல்லா துருவிக்கோங்க. இது ஒரு பத்து செகண்ட் தான் ஆகும் ஒரு தக்காளி துருவுறதுக்கு. நல்லா துருவிட்டீங்கன்னா அதுக்கப்புறமே வந்து இந்த தோல் வரும் பாருங்க, இந்த மாதிரி அதை வேஸ்ட்டு அதை தூக்கி போட்டுடலாம். அதே மாதிரி மீதி இருக்க எல்லா தக்காளியுமே வந்து துருவிட்டு எடுத்துட்டோம்னா நல்லா ஜூஸ் கிடச்சிரும். மிக்சியில் அடிச்சு கூட போடலாம், ஆனால் அது வந்து கொஞ்சம் நொர நொறையா இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி துருவி போடக்குள்ள டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பூண்டு வந்து தட்டி வச்சிருக்கேன், தக்காளி இருந்து துருவுனது, அதுக்கப்புறமே வந்து வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணது, அது குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள். இவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான பொருள் வச்சே செஞ்சிடலாம். ஒரு இரும்பு கடாயில் ஒரு நா எண்ணெய் மட்டும் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஒரு நாலஞ்சு ஸ்பூன் ஊற்றிட்டு அதுக்கப்புறமே ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், தட்டி வச்சிருக்க பூண்டு, ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை. நல்லா பொரிஞ்சதும் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பூண்டு வந்து கருகிரும். அதுக்கப்புறமே வெங்காயம் போட்டதுக்கப்புறம் அடுப்பு கொஞ்சம் அனல் அதிகமாக வச்சுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சமாக தூவிக்கிறேன். தூவிட்டு இப்போ இது நல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதங்கினோம்னா வெங்காயம் வந்து ஒரு ஹாஃப் குக் ஆயிரும். அதுக்கப்புறமே வந்து பவுடர்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமே மூணு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், இல்லைன்னா சாம்பார் தூள் இருந்தாலும் அதுவுமே சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு வந்து நல்லா கிளறி விடலாம். தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே இந்த மசாலா தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு அடுப்பு சிம்மில் வச்சு கிளறி விட்டோம்னா குழம்புக்கு நல்ல கலர் கொடுக்கும். தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே போட்டுருங்க. அதுக்கப்புறமே இது நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் துருவி வச்சிருக்க தக்காளி வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் துருவி வச்சிருக்க தக்காளியை இது கூட சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு அடுப்பை வந்து அனல் கம்மியாகவே வச்சுக்கோங்க. வச்சுட்டு வந்து நல்லா கிளறி விடுங்க. மசாலா வந்து தக்காளியில நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமே வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போயே வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் ஊ சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமே வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன்.
ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க, ஏன்னா இது நம்ம தொக்கு மாதிரி செய்யறதுனால. அந்த புளி கரைச்சி வச்சிருக்க பவுல்லே நான் ஒரு கப்பு மட்டும் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு உப்பு வந்து டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் மறுபடியும் வந்து போட்டுக்கலாம். இப்போயே டேஸ்ட் பார்க்கக்குள்ளேயே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமே வந்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. கலர் பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்குது. நான் நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் தான் சேர்த்துருந்தேன். இப்போ வந்துட்டு உப்பு நம்ம முன்னாடியே டேஸ்ட் பார்த்துட்டோம், கரெக்டாக இருக்குது. அதனால நான் வந்து கழுவி வச்சிருக்க மீன் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. குழம்பு லைட்டாக அது மேலே அப்படியே எடுத்து ஊற்றுங்க. சிம்மில் வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிங்கன்னா சூப்பரான மீன் தொக்கு வந்து ரெடி ஆயிரும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவிட்டு கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலையுமே வந்து கிள்ளி அது கூட சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான மீன் குழம்பு டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். என்னோட வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.